யார் இவர்? அன்பு கருணை கொண்ட ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ அர்ஜென்டினாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் நாள் பிறந்தார். உலக அளவில் பெயரும் புகழும் பெற வேண்டும் என்ற முனைப்போடு இளங்கலை பட்டப்படிப்பை வேதியியல் துறையில் பெற்றார். ஆனால் தனது இருபத்தி ஓராம் வயதில் இறைவனின் அழைப்பை ஏற்று இயேசு சபையில் குருவாக சேர்ந்தார். மகிழ்ச்சியாக தன் குருத்துவ வாழ்வை வாழ்ந்து வந்தார். இயேசு காட்டிய வழியில் தாழ்ச்சியோடும் பிறரன்பு பணிகளில் மகிழ்ச்சியோடும் ஈடுபட்டு வந்தார். ஆசிரியராகவும் இளைஞர்களுக்கு நல்லதொரு வழிகாட்டியாகவும் கால்பந்து ரசிகராகவும் தோன்றினார். அனைவருக்கும் தன் சபையில் முன் உதாரணமாக வாழ்ந்ததால் காலப்போக்கில் மறைமாநில தலைவராகவும் பிறகு குருமடத்தின் அதிபராகவும் சில ஆண்டுகளில் ஆயராகவும் பொறுப்பேற்றார். அனைத்தையும் இறைவன் கையில் ஒப்புவித்தாலும் தன் வாழ்க்கையில் பல்வேறு சுமைகளை சுமந்து வந்தார். ஆயராகி சில வருடங்களில் பணி சுமைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு நுரையீரலின் ஒரு பகுதியை நீக்க வேண்டியிருந்தது. ஆயினும் தூய ஆவியார் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் தன் பணி வாழ்வை தொடங்கினார். இவரது அர்ப்பண வாழ்விற்கு கிடைத்த அடுத்த பரிசு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இரண்டாம் ஜான்பால் இவரை கர்தினாலாக உயர்த்தினார். கர்தினாலாக உயர்த்தப்பட்ட பிறகும் எளிய வாழ்க்கை வாழ்ந்து எளிய மக்களோடு பழகி தன் சேவை வாழ்வை தொடர்ந்தார். பின்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் நாள் இறைவனின் திருவருளால் திருத்தந்தையாக நியமிக்கப்பட்டார். புனித பிரான்சிஸ் அசிசியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை பிரான்சிஸ் என்று தேர்வு செய்து கொண்டார். தென் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை உலக புகழ்பெற்ற டைம் வார இதழில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் சிறந்த மனிதராக அறிவித்து கௌரவப்படுத்தியுள்ளது. எல்லா மனிதர்களும் கடவுளின் சாயலாக படைக்கப்பட்டுள்ளனர். எனவே எல்லா மனிதரும் சமமான மனித மாண்பு கொண்டவர்கள் என்பதை வலியுறுத்தி சமத்துவ உணர்வோடும் சகோதரத்துவ மனநிலையோடும் வாழ்ந்து உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த போப் பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் நாள் அன்று இவ்வுலகத்தை விட்டு கடவுளுடன் இணைந்தார். ஈடு செய்ய இயலாதுதான் உங்களின் இவ்வுலக இறப்பு. கண்ணீரை துடைத்துக் கொள்கிறோம் உங்களை உள்ளம் சுமந்தவர்களாய்.